ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மகர ராசிக்கு என்ன நடக்கும் அதுதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ நிறைய பேர் என்ன கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்கன்னா, எனக்கு என்னெல்லாம் நடக்கும், நான் எவ்வளோ பார்த்துட்டேன், இதுக்கப்புறமாச்சும் நல்லா இருப்பேனா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க மக்கள். அப்போ இது இவங்களுக்கு வந்து என்ன ஒரு பிராயச்சித்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்ஸ்ல வர்றது எல்லாமே மகரம் பயங்கர சோதனையிலேருந்து வெளியே வர போறாங்க. கண்டிப்பா மகரத்துக்கு மூன்றாம் இடத்துல சனி டிராவல் பண்ண போறார். மூன்றாம் இடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி மூணாம் இடத்துக்கு போக்குள்ள உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். எப்படி? முயற்சி, தைரிய, வீரியம், இதை பத்தி நம்ம ஏற்கனவே பெருசா சொல்லியிருப்போம். இப்போ நம்ம வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்ல போறோம். இப்போ இந்த மகரத்துக்கு மூணாம் இடத்துல போகக்குள்ள முயற்சி தன் மெய்வருத்து கூலி தரும் அப்படின்றத கொடுத்துருவார். எப்போதுமே மூணாம் இடம் ஒரு மனுஷனை வந்து புகழ் பெற வைக்கும். முயற்சியின் மூலியமாக அவன் சின்னதாக ஒரு கல்லை தூக்கி போட்டால் கூட அது பெருசா வந்திருக்கும். அது சிறுதுளி பெருவெள்ளம் மூணாம் இடம். அப்ப மகர ராசிக்காரங்கெல்லாம் நல்லா இருக்க போறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் வாங்கியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனையெல்லாம் முடிக்கிறதுக்கு இன்னொரு தொழில் வந்து தொடங்குவீங்க. அது தொடங்குறதுக்கு இந்த மூணாம் பாவகம் நல்ல உதவியா இருக்குங்க. மூணாம் பாவத்துல உங்களோட முழு எஃபர்ட்டை வந்து போடுவீங்க. அப்போ எஃபர்ட் போடக்குள்ள என்ன ஆகும், இந்த இடத்துல உங்களுக்கு தானாவே ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் வந்து நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். அப்போ சனி போன்ற கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை தான் செய்ய போகுது. இது எப்போலேருந்து ஆரம்பிக்கும்? மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தொம்போதாம் தேதி சனி பயிற்சி ஆகுது. அப்போ சனி பயிற்சி ஆகக்குள்ள அதிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அப்படியே கணக்கு வச்சிடணும். எந்த ஒரு பயிற்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் தான் எஃபெக்டை வந்து தரக்கூடும். அப்போ அந்த ஒரு மண்டலம் என்பது உங்களுக்கு மார்ச் மாசத்துலேருந்து மே மாதம், மே மாசத்துலேருந்து படிப்படியான முன்னேற்றம் வருவீங்க, கண்டிப்பாக வருவீங்க. அதில் மூணாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழில், வேலை, இதில் வந்து புகழ் பெறுவீங்க. ஸோ ஒரு இடத்துல போய் வேலை செய்கிற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரே மன அழுத்தம், கஷ்டங்கள், காயங்கள், ஆண் பெண் ரெண்டு பேரும் நிறைய பிரச்சனை சந்திச்சிங்க. அப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முறியடித்து கொண்டு வாழ்க்கையில முன்னேறுவீங்க. மூணாம் இடம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் என்னெல்லாம் பண்ணாரு, அப்போ நம்ம எப்படி அதை திருத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கல. முன்னாடி கடன் பிரச்சனை, வெளிநாட்டுக்கு போகக்குள்ள வந்து ஏமாற்றம், வெளிநாட்டில் காசு கட்டி ஒரு கம்பெனி வந்து ஏமாத்திட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை வந்துச்சு, மனைவிக்கும் கணவனுக்கும் பிரிவு வந்துச்சு, இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா? அது வேலையில வந்து கடுமையான மன அழுத்தம் இருந்துச்சு. இது இது அப்படியே கம்ப்ளீட்டடாக சனி வந்து போக்க போகிறார். மூணாம் இடத்துல போகக்குள்ள நம்ம சொல்லிட்டோம், மூணாம் இடம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் ஜெயிக்கிறேன்னா மூணாம் பாவம் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. அப்போ சனி போன்ற கிரகங்கள் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல கனெக்ட் ஆகக்குள்ள அவர் என்ன பண்ணுவார்னா அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மையை மட்டும்தான் செய்வார். அப்போ அந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய வசதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வைக்கும். அப்போ மகர ராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். மகர ராசிக்காரங்க முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க, அது சரியா வந்து போயிருக்காது. இப்போ நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி பாருங்க, அந்த முயற்சி நூறு மடங்கு லாபத்தை நிச்சயமா தருங்க. அது வேலையில தரும், தொழிலில் தரும், வாழ்க்கையில தரும். என்னெல்லாம் நீங்க பண்ண போறீங்க, ஒரு ஆட்டோமொபைல் ஷாப் வைக்க போறீங்களா, அல்லது வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை வைக்க போறீங்களா, இல்லை ஒரு இட்லி கடை வைக்க போறீங்களா, அல்லது வந்து ஒரு டெய்லர் ஷாப் வைக்க, என்ன தொழில் நீங்க பண்ணாலும் சனி தான் தொழில் காரகத்துவம் சொல்லியாச்சு. சனிக்கு மூணே மூணு பேருங்க, ஆயில் காரகன், தொழில் காரகன். மற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து வசதியா இருக்கிறதுக்கு சனி பகவானும் ஒரு காரணமா இருப்பேன். ஏன்னா உடல் உழைப்பு இருந்தால் தான் வசதி வரும். அப்போ மனுஷனுக்கு சனி பகவான் முக்கியமான கிரகம். அப்போ மூணாம் இடத்துல இருக்குள்ள உங்களுடைய நேர்மையின் சின்னமாக சனி வந்து விளங்க வைப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில தோல்வியெல்லாம் வரவே வராதுங்க. மூணாம் இடம் என்பது முயற்சின்னு சொல்லிடும். அப்போ முயற்சி, தைரியம். அப்போ தைரியமா நீங்க தன்னம்பிக்கையோட தலை நிமிர்ந்து நடக்கலாம் அந்த இடத்துல அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதுல வந்து புகழ் பெறுவீங்க. தொழில், ஒரு தொழில் நீங்க பண்றீங்கன்னா, ஒரு கடை வைக்கிறீங்க, அந்த கடையில கஸ்டமரே இது வரைக்கும் எனக்கு வரல சார், நிறைய நஷ்டமாச்சு. அப்போ வந்து நல்ல டெவலப் பண்ண மக்கள் கூட்டத்தை தரக்கூடிய கிரகமே சனிதான். அப்போ சனி பகவான் மகர ராசிக்கு நல்ல கூட்டத்தை தருவார், நல்ல வாடிக்கையாளர் தருவார். நீங்க எந்த கடை வச்சாலும் தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் அப்படின்றத தான் இப்போ மகரத்துக்கு நம்ம எடுக்கிறோம். ஸோ தொழில் வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த நன்மையான காலம். அப்போ மகர ராசிக்கு மே மாசத்துலேருந்து படிப்படியாக முன்னேற்றப்படுவீங்க. இந்த ரெண்டரை வருஷம் இருக்கு பார்த்தீங்களா, இருபத்தி அஞ்சு மார்ச்லேருந்து இருபத்தாறு இருபத்தேழு, அப்போ இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடும். ஏன்னா ஏழரை சனியில் இதுக்கப்புறம் முப்பது வருஷம் தான். அப்போ இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்க சூப்பராக இருக்க போறீங்க. இப்போ இந்த மகர ராசிக்கு ஃபர்ஸ்ட் இந்த மூணு மாதம் இருக்கு இல்லையா, இந்த மூணு மாதம் ஓடுது, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அப்போ ஏப்ரலுக்கு அடுத்து தான் நமக்கு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் கட கட கடன்னு உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் போவீங்க. அப்போ முதல் நாலு மாதத்துக்கு ஒரு டைட் சுச்சுவேஷன் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். அப்போ அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்து வந்துக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு கல்யாணம் நடக்குமா நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. கண்டிப்பாக கல்யாணம் நடக்குங்க. மூன்றாம் இடத்துல நம்ம சொல்லிட்டோம். மூன்றாம் இடம் என்பது முயற்சி தான் எப்போதுமே. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமே வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை வந்து அடையக்கூடும். இது வரைக்கும் பொண்ணு தரமாட்டேன் உனக்கு, மாப்பிள்ளை தரமாட்டேன் அப்படின்னு சொன்னவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நிற்பாங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா பன்மடங்கு உயரும். அப்போ வந்து உங்களை புகழ் பெற வைக்கும். அப்போ அந்த புகழ் பெறக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தொடர்பு கொள்வாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே வந்து நிற்பாங்க. ஸோ அது வந்து நடக்கும். அது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, வெளியில் இருக்கிறவங்களும் சரி, ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொண்ணு கொடுப்பாங்க. ஸோ கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் மகர ராசி. இந்த ரெண்டரை வருஷம் தான் உங்கள் காட்டில் மழை பெய்யும். எப்படின்னா உங்களுக்கு கல்யாணமான உடனே அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்வு கூடும். இந்த வருஷத்துல மகர ராசிக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறகும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணுவாங்க. மூணாம் இடம் எப்போதுமே நீங்க பாத்தீங்கன்னா க்ரோத்துங்க, உங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா லிஃப்ட் பண்ணி போற இடம். அதனால தான் ஃபுல் எஃபர்ட் நீங்க போட்டாலே போதும். அதாவது ஃபுல் எஃபர்ட்னா என்ன, ஒரு புள்ளையார் சொல்லி போடுங்க, அது உங்களை எங்க கொண்டு போய் நிறுத்துன்றது கண்டிப்பா மகரம் வந்து உணரக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த வருஷம் மகர ராசி சூப்பரா இருக்க போறீங்க. வெளிநாட்டு வாழ்க்கை நிச்சயம் உண்டுங்க. ஐடியில் இருக்கிறவங்கலேருந்து அடிப்படை வேலையாட்கள் முதல் அரசாங்க வேலை வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு சூப்பராக போவீங்க. அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா இவங்களுக்கு நிறைய பேர் மகர ராசிக்காரங்க, ஐயா நான் வெளிநாட்டுக்கு போயே ஆகணும், எனக்கு வந்து ரொம்ப நாளாக கஷ்டமாக இருக்குது, என் குடும்பம் வந்து வறுமையில் இருக்குது, ரொம்ப வந்து கடன் தொல்லை இருக்குது, நான் எப்படி வெளிநாட்டுக்கு போவேன், இல்லை வெளிநாட்டில் சம்பளமே சரியாக கிடைக்கல, அங்கேயும் மன உளைச்சல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு லக்கியஸ்ட் ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். அதாவது வாழ்க்கையின் வந்து அதிர்ஷ்டம் எல்லா மனிதருக்கும் வருங்க. அந்த மூமெண்ட் தான் இப்போ வந்து உங்களுக்கு மகரத்துக்கு சனி பகவான் தரக்கூடிய நேரமாக இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்க எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பீங்க. அப்போ இதே மாதிரி உடல்நிலை பிரச்சனை எல்லாம் இருந்து பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமே அது வந்து முடிவுக்கு வரக்கூடும். ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இந்த கால் வலி, மூட்டு வலி எல்லா பிரச்சனையும் இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனையெல்லாம் சனி பகவான் வந்து முற்றிலுமே வெளியே கொண்டு, ஏன்னா சனி பாதக ஸ்தானத்துலேருந்து வெளியே போகிறார். அப்போ பாதம், கால் கால் பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க, அவங்களாம் வந்து வெளியே வந்துடுவாங்க. அதே அதே நேரத்தில் மகர ராசிக்காரங்க நிறைய பேர் அஃபையரில் மாட்டிக்கிட்டு முழிச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவமானத்தை கொடுத்துச்சு. இந்த அவமானங்கள்லேருந்து முற்றிலுமே வெளியே வருவீங்க. காதலில் ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிடையே உள்ள ஒரு அஃபையர் வந்திருக்கும், அந்த அஃபையர்லேருந்து வெளியே வர்றதுக்கு சனி வந்து முற்றிலுமே உங்களை வந்து வெளியே கொண்டு வர போகிறார். அப்போ மகர ராசிக்காரங்க நல்லா தான் இருக்க போறீங்க. அப்போ மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அதே மாதிரி அவிட்டம், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த திசை போதோ அந்த திசை சனி பகவானுடைய கனெக்டிங்ல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சனி தசை நடந்துச்சுன்னா அது மிகப்பெரிய யோகத்தை வந்து இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். உத்திராடத்துக்கும் அப்படிதாங்க. அது வந்து புத்தி நடந்தா கூட யோகத்தை கொடுக்கும். புத்திவான் பலவான் சொல்லுவோம். அப்ப எப்படி பார்த்தாலும் சனி பகவான் உங்களை கனெக்ட் பண்ண வச்சிருவார். இந்த வருஷம் இல்லைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு. அப்ப நம்ம மூணு வருஷத்துக்கு மகரம் கண்டிப்பாக சிகரம் தொட்டே தீரும். ஸோ உங்களை யாரெல்லாம் வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா வீர நடை போட்டு வெற்றி நடை அடைவீர்கள். நிச்சயம் மகர ராசிக்காரங்க எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை அடையக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நம்ம எப்பவும் சொல்றது தான், எந்த தெய்வம் கைவிட்டாலும் குலதெய்வம் கைவிடாது. அந்த குலதெய்வத்தை வணங்குங்க. சனீஸ்வர பகவான் திருநள்ளாறு வழிபாடு நல்லா பண்ணுங்க. ஏழை மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. அப்போ சனிக்கிழமை பண்ணக்குள்ள உங்களுக்கு ரெண்டு மடங்கு யோகத்தை கொடுக்கும். எல்லாம் இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.